ஹலோ மக்களே, welcome to metawoods. ஆக்சுவலா ஐஸ் பாத்லாம் எடுக்க போறீங்க அப்படின்னா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி நான் சொல்றதை கேட்டுட்டு போயிருங்க. ஏன் அப்படின்னா அதுல வந்து நிறைய பெனிஃபிட்ஸும் இருக்கு, நிறைய நம்ம பாடிக்கு டேமேஜும் இருக்கு. அதை பத்தி தான் சொல்ல போறேன், சரிங்களா? பொதுவா ஐஸ் பாத் எடுக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து மன ஆரோக்கியம், ஸ்டெரோட்டினின், டெஸ்டோஸ்டெரோட்டின், அது மட்டும் இல்லாம வளர்ச்சிதை மாற்றங்கள்லாம் கூட ஏற்படுதாமா. சோ அப்படின்னா ஐஸ் பாத் எடுத்தா அது வந்து உடலுக்கு ஆரோக்கியம்னு சொல்றீங்களா இல்ல தீமைன்னு சொல்றீங்களா அப்படின்னா அதை பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்க போறோம். சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த ஐஸ் பாத் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் நமக்கு தெரிய வந்தது வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா கிரிக்கெட் பிளேயர்ஸ் மூலியமா தான். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க வந்து ரொம்ப நேரம் கிரவுண்ட்ல வந்து ஆஹ் ரொம்ப விளையாடுவாங்க இல்லையா, விளையாண்டு ரொம்ப டயர்டா வருவாங்க. சோ அதனால ஜஸ்ட் ஒரு ஐஸ் பாத் எடுத்தா அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் போயிருப்பா, சோ அதுக்காக எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க எடுத்தாங்க. ஆனா அதே வந்து இப்ப இருக்க ட்ரெண்ட்ல அவங்க அவங்க வீட்லயே இந்த ஐஸ் பாத்துக்காக அந்த தொட்டி எல்லாம் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்களாமா. பொதுவா இந்த ஐஸ் பாத் அப்படிங்கிற விஷயம்லாம் நமக்கு எப்படி தெரிய வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா கிரிக்கெட் பிளேயர்ஸ் மூலியமா தான். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க கிரவுண்ட்ல ஒன் டே ஃபுல்லா வந்து விளையாண்டுட்டு வருவாங்க, அதனால ரொம்ப டயர்ட் ஆயிருவாங்க இல்லையா. சோ அதுக்காக ஜஸ்ட் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஆச்சும் அவங்க ஐஸ் பாத் எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்க டயர்ட்னஸ் எல்லாம் போயிரும், ஆஹ் கொஞ்சம் வந்து நல்லா பூஸ்டப் ஆயிருவாங்க. அதுக்காக வந்து அவங்க அதை எடுத்துப்பாங்க. ஆனா இப்ப இருக்க பீப்புள்ஸ் வந்து வெயில்ல போயிட்டு வந்தாலே தாங்கலப்பா, கொஞ்சமாச்சும் ஐஸ் பாத் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐஸ் பாத்துங்கிறதே வந்து ரொம்ப ட்ரெண்ட் ஆக்கிட்டு வராங்க. ஆனா அதனால எவ்வளவு டேமேஜஸ் இருக்கு, பெனிஃபிட்ஸும் இருக்குதான். பட் ஆனா நம்ம ஹெல்த் எந்த அளவுக்கு அதை வந்து பாதிக்கும் அப்படிங்கறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்க வந்து அதை எவ்வளவு நேரம் கண்டினியூ பண்ணணும் அப்படிங்கிறதையும் பாத்துக்கலாம். சோ நம்ம உடம்பு வந்து எப்பவுமே fifty to fifty nine degree Celsius ஆன கோல்டை மட்டும் தான் தாங்குமாமா. அதுக்கு கீழே போனுச்சுன்னா வந்து ரொம்ப குளிரமா இருக்கும் இல்லையா, சோ அந்த டெம்பரேச்சர்லாம் நம்ம உடம்பு வந்து தாங்காதாமா. இந்த ஐஸ் பாத் எடுத்துக்கிட்டா நல்லதா இல்லையா அப்படிங்கிறதுக்காக National Centre for Cold Water Safety Organisation வந்து ஒரு ரிசர்ச்சுமே பண்ணிருக்காங்க. அந்த ரிசர்ச்ல ஒரு எச்சரிக்கையுமே கொடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஐஸ் பாத்லாம் எடுத்துக்கலாம், ஆனா அதை வந்து டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாம நீங்க வந்து டக்குன்னு ஐஸ் பாத்ல வந்து போய் குதிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டக்குன்னு ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்த மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாம உங்க ஹார்ட் பீட் வந்து வேகமா துடிக்க ஆரம்பிக்கும், உங்க பிளட் ப்ரெஷர் லெவலுமே வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிரும். ஸோ அப்போ உங்களோட பிரீத்திங் லெவலும் இன்க்ரீஸ் ஆகும். அதனால நீங்க வந்து மேபி டெத் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சோ அதனால நீங்க எடுக்கிறப்போ ஜஸ்ட் ஒரு டெம்பரேச்சர்லாம் செக் பண்ணிட்டு இந்த அளவுக்கு ஓகேவா அப்படின்னு உங்க உடம்புக்கு ஓகேவா இருந்தா மட்டும் அந்த வாட்டர்ல நீங்க வந்து டிப் பண்ணிட்டு எந்திரிக்கலாமா. சோ இது எல்லாத்தையும் பார்த்துட்டே ஐஸ் பாத் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததா இன்னொன்னு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்க வந்து இந்த ஸ்பா இல்ல பார்லர்லாம் போயிட்டு ஐஸ் பாத் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா டெம்பரேச்சரை நீங்களே டெஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அங்க இருக்கவங்கலாம் வந்துட்டு பிப்டீன் டிகிரிக்கு கீழே இருக்க டெம்பரேச்சரை தான் வந்து மெயின்டைன் பண்ணுவாங்களாமா. ஜஸ்ட் நீங்க போறீங்க அப்படின்னா நீங்க எவ்வளவு ஹார்ஸ் அங்க ஸ்பெண்ட் பண்றீங்க அப்படிங்கறத மட்டும் தான் நோட்டிஃபை பண்ணுவாங்களாம். ஆஹ் உங்களுக்கு வந்து கோல்டு அதிகமா இருக்கா இல்லையா அப்படிங்கறதெல்லாம் செக் பண்ண மாட்டாங்க. ஏன்னா வந்து அந்த சம்மர் வெக்கேஷன், அந்த சம்மர் டைம் அப்படிங்கிறப்போ இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸா தான் இருக்கும் இல்லையா. ஆனா உங்க பாடி தாங்குமா தாங்காதாங்கிறத நீங்க தான் செக் பண்ணிக்கணும். மேக்சிமமா வந்து அந்த வெளியே போயிட்டு ஐஸ் பாத் எடுத்துக்கிறத தவிர்த்துக்கோங்க. உங்க வீட்லயே நீங்க ஐஸ் பாத் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் நல்லாவே இருக்கும். அடுத்து இந்த ஐஸ் பாத் வந்து ஆஹ் எவ்வளவு டெம்பரேச்சர்ல எடுத்துக்கலாம், எப்படிலாம் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத பத்தி சொல்ல போறேன். நீங்க புதுசா ஐஸ் பாத் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா ஒரு டென் மினிட்ஸ்க்கு முன்னாடி வரைக்குமே ஆஹ் எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா அப்பவே வந்து உங்க பாடியில ஏதாவது அஃபெக்ட் ஆனுச்சு அப்படின்னா வெளியே வந்துருங்க. அதையும் மீறி பாத்துக்கலாம்டா அப்படின்னு கண்டினியூ பண்ணீங்கன்னா அதுக்கப்புறம் நிறைய பேரு ஹாஸ்பிட்டல்ல தான் இருந்துட்டு இருக்காங்க, நீங்களும் அங்க போற மாதிரி தான் இருக்கும். சோ ஃபர்ஸ்ட்ல இருந்து எடுக்கிறப்போ கொஞ்சம் கம்மி கம்மியாவே எடுங்க. அதுக்கப்புறம் டுவெண்ட்டி மினிட்ஸ் தேர்ட்டி மினிட்ஸ்னா நீங்க கண்டினியூ பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் நீங்க கோல்டு ஃபர்ஸ்ட் நீங்க ஐஸ் பாத்துக்கு உள்ள இறங்குறப்போவே உங்க பாடியில அந்த டெம்பரேச்சர் ஓகேவா இல்லையா, இல்ல ஒரு டைமர் செட் பண்ணிக்கோங்க. தெர்மாமீட்டர் வச்சு செக்கும் பண்ணிக்கோங்க. பிப்டீன் டிகிரிக்கு மேல இருக்கா இல்ல ரொம்ப லோவா இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் பிப்டீன் பாயிண்ட் ஃபைவ் டிகிரிக்கு மேலேயே நீங்க வந்து ஐஸ் பாத் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுன்னே சொல்றாங்க.